நடிகர் அர்ஜுன் தென்னிந்திய திரைப்பட நடிகரும் இயக்குனரும் ஆவார். இவரது தந்தை ஜே.சி. ராமசாமி சக்தி பிரசாத் ஒரு முன்னாள் புகழ்பெற்ற கன்னட திரைப்பட நடிகர் ஆவார். அர்ஜுன் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் இந்தி ஆகிய மொழி திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் அதிகமான சண்டை காட்சிகளை திரைப்படங்களில் நடித்ததால் இவருக்கு ஆக்ஷன் கிங் எனும் பட்டம் ரசிகர்களால் வழங்கப்பட்டது. இவர் கராத்தே சண்டையில் கருப்பு பெல்ட் வாங்கியுள்ளார். அர்ஜுன் அவர் இயற்பெயர் அர்ஜுன் சர்ஜா. அவர் பிறப்பு ஆகஸ்ட் 15, 1962. அவர் பிறந்த இடம் மதுகிரி, தும்கூர், மைசூர். அவர் வேறு பெயர் ஆக்ஷன் கிங் அர்ஜுன். அவர் மனைவி பெயர் நிவேதிதா அர்ஜுன். அவர் பிள்ளைகள் பெயர் ஐஸ்வர்யா அர்ஜுன். அவர் நடித்த முக்கியமான படங்கள் ஜென்டில்மேன், முதல்வன், ரிதம். அவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் தாய்மேல் ஆணை, தந்தை மேல் ஆணை, அரசாட்சி, அடிமைச் சங்கிலி, அன்பு சகோதரன், ஆத்தா நான் பாசாயிட்டேன், தங்கைக்கு ஒரு தாலாட்டு, ஆயுத பூஜை, அண்ணனுக்கு ஜே, அர்ஜுனா. அவர் வாங்கிய விருதுகள் கர்நாடக அரசின் சிறந்த நடிகருக்கான விருது பிரசாந்த் என்ற கன்னட திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது.